போர் வெடித்தால் பாகிஸ்தானுக்கு பேரழிவு, இந்தியாவை தடுக்கவே முடியாது, அடித்து சொன்ன அமெரிக்க சிஐஏ. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காமில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவிற்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றம் அதிகரித்து வருகிறது. தீவிரவாதிகள் பாகிஸ்தானில் இருந்து ஊடுருவி தாக்குதல் நடத்தியிருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதற்கிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் வெடித்தால் அது என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பது குறித்து அமெரிக்காவின் சிஐஏ அமைப்பின் டாக்குமெண்ட் இப்போது இணையத்தில் பரவி வருகிறது. காஷ்மீர் பகல்காம் தாக்குதலில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்டனர். இந்த அப்பாவி மக்களின் மரணத்திற்கு இந்தியா தக்க பதிலடி தர வேண்டும் என்றே பலரும் வலியுறுத்தி வருகிறார்கள். இந்தியா இந்த விவகாரத்தில் கடுமையான பதிலடி கொடுக்கும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போதுள்ள அனைத்து ஆப்ஷன்களையும் வைத்து பதிலடி தரப்போவதாக இந்தியா ஏற்கனவே கூறிவிட்டது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தானுக்கு தொடர்பு இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. எல்லை தாண்டி வந்த தீவிரவாதிகள் தாக்குதலை ஒருங்கிணைத்து இருக்கலாம் என்றும் தெரிகிறது. இதனால் இந்தியா பாகிஸ்தான் இடையேயான பதற்றம் அதிகரித்து வருகிறது. இதற்கிடையே இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் ஏற்பட்டால் அது என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது குறித்து சிஐஏ ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் தயார் செய்த டாக்குமெண்ட் இப்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. சிஐஏ அமைப்பு முதலில் இந்த டாக்குமெண்ட் ரகசியமாகவே வைத்திருந்தது. அந்நாட்டின் அதிபர் உள்ளிட்ட சிலர் மட்டுமே அணுகக்கூடியதாக இருந்தது. மிகச் சமீபத்தில்தான் இந்த டாக்குமெண்ட்டுகள் பொதுவெளியில் வெளியிடப்பட்டன. பாகிஸ்தானுக்கு இந்தியா பதிலடி கொடுக்கும் என சொல்லப்படும் நிலையில் இந்த டாக்குமெண்ட் இப்போது இணையத்தில் வேகமாக பரவி வருகிறது. இரு நாடுகளுக்கும் இடையே போர் ஏற்பட்டால் அது பாகிஸ்தானுக்கு பேரழிவு என்று சிஐஏ ஆவணங்களில் கூறப்பட்டுள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையிலான போர் பாகிஸ்தான் ராணுவத்தை முழுமையாக அழிக்கும், ஒட்டுமொத்த பாகிஸ்தானுக்கும் கூட ஆபத்து என அதில் கூறப்பட்டுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் தயாரிக்கப்பட்ட இந்த டாக்குமெண்டில் இந்தியா மற்றும் பாகிஸ்தான் என இரு நாடுகளின் ராணுவ வலிமையை கணக்கில் எடுத்துக்கொண்டு சிஐஏ தனது மதிப்பீடுகளை செய்துள்ளது. இரு நாடுகளும் முழுவீச்சில் போரை ஆரம்பிக்க இருபது சதவிகிதம் மட்டுமே வாய்ப்பு இருக்கிறது என்ற போதிலும் தீவிரவாத தாக்குதல்கள் நடந்தால் நிலைமை சீக்கிரம் மாறிவிடும் என அப்போதே சிஐஏ தனது டாக்குமெண்டில் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்தியா பாகிஸ்தான் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறுகளில் போருக்கான வாய்ப்புகள் என்ற தலைப்பில் இந்த டாக்குமெண்ட் தயாரிக்கப்பட்டது. அதில் போரை தொடங்க இந்தியாவுக்கு எந்த ஒரு திட்டமும் இல்லை என்று தெளிவாக கூறப்பட்டுள்ளது. மறுபுறம் போர் ஏற்பட்டால் அது பாகிஸ்தானுக்கு பேரழிவை தரும் என்றும் அந்நாட்டின் ராணுவம் அழியும் அல்லது அரசே மொத்தமாக வீழவும் வாய்ப்பிருப்பதாக கூறப்பட்டுள்ளது. இதற்கு முந்தைய போர்களிலும் கூட இந்தியாவிடம் பாகிஸ்தான் தோல்வியையே தழுவியிருப்பது குறிப்பிடத்தக்கது. சிஐஏவின் இந்த டாக்குமெண்டில் அணு ஆயுதங்கள் குறித்தும் பேசப்பட்டுள்ளது. இந்தியா பாகிஸ்தான் இடையே பார்க்கும்போது சந்தேகமே இல்லாமல் இந்தியாதான் வலிமையான நாடாக இருக்கிறது. இதனால் போர் ஏற்படும் போது தங்களை தற்காத்துக் கொள்ளவும் சமாளிக்கவும் பாகிஸ்தான் அணு ஆயுதங்களை வைத்திருப்பதாக அதில் கூறப்பட்டுள்ளது. அதில் மேலும் இந்திய ராணுவத்தின் விரைவான முன்னேற்றங்கள் பாகிஸ்தானின் திறனை குறைக்கும். இந்தியாவின் ராணுவம் வேகமாக வளர்ந்து வரும் நிலையில் அது பாகிஸ்தானுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும். அவர்கள் பிரச்சனையை சமாளிக்க அணு ஆயுதங்களையே நம்பி இருக்கிறார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது.
மேலும் இந்தியா பாகிஸ்தான் இடையே பார்க்கும்போது இந்திய ராணுவமே வலிமையானதாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை கட்டுப்பாட்டு பகுதியில் ஊடுருவல் பாதைகளை மூட இந்தியாவின் ராணுவ நடவடிக்கையை எடுக்கும் என்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றில் தயாரிக்கப்பட்ட அந்த ரிப்போர்ட்டில் கூறப்பட்டுள்ளது.